ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கானால வச்சு கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ PS Plusல வாங்கக்கூடிய கேம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ நாள் ப்ளே பண்ணலாம், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா PSplus membership இருந்தால் மட்டும்தான் ப்ளே பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ட்ரையல் கொடுக்குறாங்க, அந்த கேட்டலாக் கொடுக்குறாங்க, இதெல்லாம் வந்து என்ன யூஸுன்றதையும் கேட்டிருக்கீங்க. அதனால் PS Plusல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு சில விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து PS Plus வாங்குறதா இல்லை PS Plusல இருக்கக்கூடிய கேம்ஸ் வந்து ப்ளே பண்ணுறதான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா PS Plusனா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. PS Plusன்றது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு கன்சோல் வாங்குறீங்க அப்படின்னா அந்த கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புது கேம்ஸ்லாம் உங்களால் வாங்க முடியல. அதாவது ஒரு கேமோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூபா 700 ரூபா ஸ்டார்டிங் ரேஞ்சு. ஆனால் ஹையஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4000 5000 வரைக்குமே விற்கும். நம்மளால் அவ்வளோலாம் பே பண்ணி வாங்க முடியாது. ஏன்னா நம்ம கன்சோலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 பட்ஜெட்டில் தான் வாங்கியிருப்போம். பட் கேமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2000 4000 ரேஞ்சில் வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அது கட்டுப்படி ஆகாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா PSplus மெம்பர்ஷிப்னு சொல்லி ஒன்று போடுவோம். PSplus membership என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி வந்து ஒரு 2-3 கேம்ஸ் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. ஃப்ரீனா அந்த PSplus membership எந்த அளவுக்கு இருக்கோ, அதாவது நீங்கள் ஒரு 12 மந்த்து போடுறீங்கன்னா 12 மந்த்து அந்த மெம்பர்ஷிப்பில் இருக்கக்கூடிய எல்லா கேம்ஸுமே ப்ளே பண்ணிக்க முடியும். அதே நீங்கள் ஒரு 3 மந்த்து போடுறீங்கன்னா 3 மந்த்தில் இருக்கக்கூடிய கேம்ஸ் எல்லாத்தையுமே ப்ளே பண்ணிக்க முடியும். இது எப்படி உங்களுக்கு வந்து பாசிபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா மந்த்லி ஒரு 3 கேம்ஸ் கொடுப்பாங்க. அந்த 3 கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனி கேட்டலாக், எந்த கேட்டலாக் வேணால் கொடுப்பாங்க. அதாவது ஒரு சில சமயம் காட் ஆஃப் வார் கொடுப்பாங்க, ஒரு சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா காட் ஆஃப் வார் ரீமாஸ்டர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு நான் காட் ஆஃப் வார்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் இப்போதைக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து கேம்ஸ் எல்லாம் கிடைக்கிறப்ப என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை ஜஸ்ட் டவுன்லோட் மட்டும் கிளிக் பண்ணால் போதும். PSplus மெம்பர்ஷிப்பில் இருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் டவுன்லோட் மட்டும் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் கேமும் டவுன்லோட் ஆகும். பட் இதில் வந்து நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபுல் கேமுமே வாங்குறேன், எனக்கு வந்து கம்ப்ளீட் எடிஷனாக கிடைக்குமா இல்லை டீலக்ஸு டிஜிட்டலு கோல்டு எடிஷனாக கிடைக்குமான்னு கேட்டு கேட்குறீங்க. இதில் டிஜிட்டல் எடிஷன் கண்டிப்பாக உங்களுக்கு கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடைக்கும். பட் அதில் வந்து கோல்டு எடிஷன்லாம் கிடைக்காது, அதே மாதிரி கம்ப்ளீட் எடிஷனும் கிடைக்காது. இதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா பே பண்ணி தான் வாங்கணும். ஏன்னா உங்களுக்கு கேமையும் ஃப்ரீயாக கொடுத்துட்டு கம்ப்ளீட் எடிஷனையும் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு கம்ப்ளீட் எடிஷன் வேணும் இல்லை கோல்டு எடிஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய டிஎல்சி பேக்லாம் நீங்கள் தனியாக தான் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். கேம் இருக்கிற வரைக்கும் எக்ஸ்ட்ரா டிஎல்சி வாங்குறீங்க அப்படின்னா அது எந்த டைம் வேணால் பே பண்ணிக்கலாம் நீங்கள், அது மட்டும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம். முதல்ல PSplus மெம்பர்ஷிப்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோருக்குள்ளே போய் தான் பார்ப்போம். இப்போ PS Plusன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு ஐக்கான் மாதிரியே கொடுத்துட்டாங்க. இது உள்ளே போய் கிளிக் பண்ணி பார்த்துடலாம். இதுக்குள்ளே போய்ட்டு உங்களுக்கு என்னென்னன்றதை நான் கொஞ்சம் கிளாரிட்டியாகவே சொல்லிடுறேன், ஓகேங்களா? முதல் பெனிஃபிட்ஸ்ன்றதை பார்த்துடலாம். பெனிஃபிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எசின்டைல்லேருந்து பார்த்துருவோம். ஏன்னா எசிடைல், அடுத்து எக்ஸ்ட்ரா, அடுத்து டிஎல்எக்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 இதாக கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போ நம்ம தேட்டர்லலாம் போய் எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிக்கெட்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, கோல்டு, டைமண்டு, பிளாட்டின்ற மாதிரி. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எசின்டைலில் மந்த்லி கேம்ஸ்னு கொடுத்துருக்காங்க. மந்த்லி கேம்ஸ்லாம் நான் சொன்ன மாதிரி 2லேருந்து 3 கேம்ஸ் ஃப்ரீயாக கிடைக்கும். அடுத்து ஆன்லைன் மல்டிப்ளேயர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக PSplus membership இருக்குன்னா உங்கள்கிட்ட மல்டிப்ளேயர் கேம் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் தாராளமாக இந்த PSplus மெம்பர்ஷிப்பை வச்சு உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட தாராளமாக ப்ளே பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸு கூட மட்டும் இல்லாமல் யார் கூட வேணால் ப்ளே பண்ணிக்க முடியும். அதாவது இந்த PlayStation membership இருக்கிறவங்கள்ட்ட மட்டும்.
அடுத்து எக்ஸ்க்ளூசிவ் டிஸ்கவுண்ட்ஸ். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கேமோட ஆஃபர் போடுறாங்க, இப்போ ஒரு பிளாக் ஃப்ரைடே ஆஃபர் போடுறாங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமோட விலை வந்து ஒரு 3000 ரூபான்னு வச்சுக்கோங்க. அந்த 3000 ரூபாய் கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபாய்க்கு நம்ம வந்து நார்மலாக இருக்கக்கூடிய மெம்பர்ஷிப் வாங்க முடியும். அதாவது நார்மலாக இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் வாங்க முடியும். அதாவது இந்த PSplus membership இல்லாதவங்க அவங்க வந்து ஒரு 1500 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒரு 50% ஆஃபரில் போயிடுது. பட் அதே நீங்கள் வந்து PSplus membership வச்சிருக்கக்கூடிய ஆள் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவ் டிஸ்கவுண்ட் இருக்குன்னா நீங்கள் வந்து அதுலேருந்து ஒரு 25% எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். அதாவது இப்போ 1500 ரூபான்றது அங்கே வந்து 900 ரூபா 800 ரூபாய்க்கே உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து PSplus membership வச்சிருக்கக்கூடிய மெம்பர்ஷிப் மட்டும்தான் இது வந்து பொருந்தும். ஓகேங்களா? இதுதான் எக்ஸ்க்ளூசிவ் டிஸ்கவுண்ட்டு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில கேம் வந்து 200 300க்குலாம் ரொம்ப கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் எக்ஸ்க்ளூசிவ் டிஸ்கவுண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் பேக்ஸ். எக்ஸ்க்ளூசிவ் பேக்ஸ்னால் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். டிஸ்கவுண்ட்டுக்கும் பேக்ஸுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி டிஎல்சின்றதெல்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவ் பேக்ஸ் தனியாக உங்களுக்கு கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பிளேன்னு ஒன்று கொடுத்துருக்காங்களே. ஷேர் பிளேனா என்னன்றது நிறைய பேருக்கு தெரியல. நீங்கள் ஒரு கேம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிலே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க, let a friend join your game or take control from their console. இந்த உங்களோட கன்சோலில் இருக்கக்கூடிய கேம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸால் வந்து தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி கண்ட்ரோலில் எடுத்துக்க முடியும். இதுதான் கேம் ஷேர்னு கொடுப்பாங்க. இந்த ஷேர் டு பிளேன்றதை கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களோட கேமை வந்து நீங்கள் பை பண்ணி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா PSplus membership வச்சிருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவராலே அதை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அதாவது அவரோட கன்சோலில் இருந்து. ஓகேங்களா? இதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எசின் டைல் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து லாஸ்ட் ஒன்று க்ளோட் ஸ்டோரேஜ் பற்றி சொல்லிடுறேன். க்ளோட் ஸ்டோரேஜ்ன்றது பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு 100லேருந்து 150 GB ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயம் உங்களோட சேவ் டேட்டாலாம் பார்த்துருப்பீங்க. அதாவது கேம் விளாடும் போது உங்களுக்கு அந்தந்த சேவ் பண்ணுவீங்க இடையிலலாம், அந்த டேட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோர் ஆக ஸ்டோர் ஆக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் ஸ்டோரேஜ். அந்த கெப்பாசிட்டியை குறைக்கணுன்றதுக்காண்டி உங்களுக்கு க்ளோட் ஸ்டோரேஜ்னு ஒன்று கொடுப்பாங்க. இது வந்து PSplus membership இருக்கிறவங்க மட்டும்தான் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். உங்களோட அந்த சேவ் டேட்டா எல்லாத்தையுமே இந்த க்ளோட் ஸ்டோரேஜுக்கு மாற்றிக்க முடியும். இது உங்களோட கன்சோல்லலாம் இருக்காது, டேரெக்டாக உங்களோட க்ளோடுக்கு போயிடும். அந்த க்ளோடில் இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆன்லைனுக்கு போயிடும். ஓகேங்களா? அப்லோட் பண்ணுற மாதிரி நீங்கள் தேவைப்படுறப்ப அந்த க்ளோட்லேருந்து உங்களால் பென்ட்ரைவில் எடுத்துக்க முடியும். அதே சமயம் உங்களோட கன்சோலில் ரிட்ரைவ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அதனால் இது வந்து க்ளோட் ஸ்டோரேஜ்ன்றது யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் 100 GB கொடுப்பாங்க. எனக்கெல்லாம் 100 GB தான் ஒரு தடவை கொடுத்தாங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பற்றி தெரிஞ்சுக்கலாம். எக்ஸ்ட்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. என்ன நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த எசின் டைலில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே எக்ஸ்ட்ராவில் இருக்கும். பட் இதில் வந்து கேம் கேட்டலாக்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது கேமோட கேட்டலாக்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க. இந்த கேம் கேட்டலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் the games வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ்லேயே இருக்கும். அதாவது மேக்ஸிமம் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசாசின்ஸ் கிரீட் வால்ஹலா, யூனிட்டி, அப்புறம் வந்து உங்களுக்கு காட் ஆஃப் வார், ராக்னராக்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேட்டலாக் இருக்கும். இதெல்லாம் வந்து கேட்டலாக்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளே ஸ்டேஷன் மெம்பர்ஷிப்லேயே வந்துடும். இதில் வந்து நீங்கள் தாராளமாக PSplus membership வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளே பண்ண முடியும். இந்த எக்ஸ்பாக்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, எக்ஸ்பாக்ஸ் சீசன் பாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இல்லாட்டி கூட இதில் ஒரு சில கேம்ஸ் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருப்பாங்க. வியூ கேம்ஸே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இதில் பாருங்கள், கேட்டலாகில் உங்களுக்கு என்னென்ன கேம்ஸ் இருக்குன்றதை காமிச்சிருப்பாங்க. இது வந்து எக்ஸ்ட்ராவில் கொடுக்கக்கூடிய கேம்ஸ். ரொம்ப பெரிய பெரிய டைட்டில்லாம் எதிர்பார்க்காதீங்க, ஒரு சில கேம்ஸ் மட்டும்தான் டைட்டில்ஸ் கொடுப்பாங்க.
பாருங்களேன், பேக் ப்ளோடு இதில் சரி ரொம்ப ரேராக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் ஒரு சில கேம்ஸு. இந்த ரெசிடென்ட் ஈவில் 2 இருக்குது, ஜஸ்ட் கேஷ் 3 இருக்குது, அப்புறம் கிராண்ட் தெஃப்ட் ஆட்டோ 5 இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டைட்டில் கேம், அதாவது ஏகப்பட்ட கேம் கேட்டலாக் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து கேம் கேட்டலாக்னு சொல்லுவாங்க. யூபிசாஃப்ட் ப்ளஸ் கிளாசிக் கூட தனியாக கொடுப்பாங்க. கிளாசிக்ஸ்னால் இந்த அவங்களோட பழைய கேம்ஸ் எல்லாமே இதில் வந்துடும். ஓகேங்களா, அதை தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டீலக்ஸ் பார்த்துடலாம். இதில் தான் நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. இதை மட்டும் நான் எனக்கு கொஞ்சம் நல்லா கிளியராக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த கேமோட ட்ரையல்னா என்ன, கிளாசிக் கேட்டலாக்னா என்னன்றதை பார்த்துட்டோம். இப்போ கிளாசிக் கேட்டலாக்ன்றதை நம்ம டீலக்ஸில் என்னன்றதை பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரால தான் நம்ம பார்த்தோம், இப்போ டீலக்ஸ்ன்றதில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கேம் ட்ரையல்னா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. கேம் ட்ரையல்ன்றது பார்த்தீங்கன்னா இப்போ ராக்னாரக் கேம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. PS இப்போ உங்களுக்கு கேம் கிடைக்கிது, ராக்னாரக் கேம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவில் இருக்குன்னா இதில் கேம் ட்ரையல் கொடுக்குறாங்க அப்படின்னா 13 ஹவர்ஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு டைம் கொடுப்பான். இல்லைனா ஒரு 3 நாள் கூட டைம் கொடுப்பான். அந்த மாதிரி டைம் பீரியடுக்குள்ளே உங்களால் ஃபுல் கேமையுமே அக்சஸ் பண்ணிக்க முடியும். புரியுதுங்களா உங்களுக்கு? ட்ரையல்ன்றது அதுதான், எல்லா இடத்துக்குமே போய்க்கலாம். அந்த டைம் பீரியடுக்குள்ளே நீங்கள் உங்களால் அந்த கேமை ஃபுல்லாக அக்சஸ் பண்ணிக்க முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ட்ரையல்ஸ். ட்ரையல்ஸில் நீங்கள் எல்லாத்தையுமே ப்ளே பண்ண முடியும் இந்த கேமில். பட் அந்த டைம் பீரியடுக்குள்ளே நீங்கள் ப்ளே பண்ணிடணும். சப்போஸ் டைம் பீரியட் தாண்டிருச்சு அப்படின்னா ட்ரையல்ஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கேம்ஸ் ப்ளே பண்ண முடியாது, கேம் கட்டாகி வெளியே வந்துடும். இதுதான் உங்களுக்கு ட்ரையல்ஸ்னு கொடுக்குறது. இது எல்லா கேம்ஸுக்குமே கொடுப்பாங்க. ஒரு சில கேம்ஸுக்கு பெரிய பெரிய புதுசாக வரக்கூடிய கேம்ஸுக்கெலாம் கொடுக்குறாங்க. அடுத்து கிளாசிக் கேட்டலாக்ன்றது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கிளாசிக் கேட்டலாக்னா உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்றேன், ஏன்னா இது மேக்ஸிமம் தெரியணும்ல எல்லாத்துக்கும். ப்ரீவியஸ் கன்சோல் வச்சிருப்பீங்கல்ல, இந்த PS2 PS3லாம் வச்சிருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேம்ஸ் எல்லாம் இருந்திருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு லாஸ்ட் ஆஃப் அஸ், இந்த ரெசிடென்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க. அந்த கேம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் கன்சோலில், இந்த கன்சோலில் ப்ளே பண்ணிக்க முடியும். அதாவது PS4ல் ப்ளே பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கன்சோல்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Gaming greats from previous console including with PlayStation Plus Deluxe. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் PlayStation Plus Deluxe எடுத்தால் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஆஃபர் கொடுக்குறாங்க. அதாவது ப்ரீவியஸ் கன்சோலில் இருக்கக்கூடிய கேம்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணிக்க முடியுன்ற ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. இது இந்த சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களுக்கு PlayStation 5லேயும் யூஸ் ஆகும். ஓகேங்களா? இது PS4 PS5க்கு கூட ரெண்டுக்குமே யூஸ் ஆகக்கூடிய PlayStation Plus தான். ஓகேங்களா? இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு டீலக்ஸில் இந்த மாதிரி ப்ரீவியஸ் கன்சோலில் இருக்கக்கூடிய கேம்ஸை வந்து ப்ளே பண்ணிக்க முடியும்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் கேட்டலாக். இதுக்கு முன்னாடி கேம் கேட்டலாக்னு ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்களா, அதில் புதுசெல்லாம் வரும். கிளாசிக் கேட்டலாக்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய எல்லா கேம்ஸையுமே ப்ளே பண்ணிக்க முடியும்னு இதில் கொடுத்துருக்காங்க. எல்லா கேம்ஸுமே எல்லா கேம்ஸும் வராதுன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி அவங்க கொடுத்துருக்கக்கூடிய செலக்டட் கேம்ஸ் தான் வரும். இப்போ பார்க்கலாம் இருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில கேம்ஸ் தான், பழைய கேம்ஸை நீங்கள் இதிலே பார்க்கலாம். பாருங்கள், இதில் என்னென்ன கேம் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கன்சோலில் இருக்கக்கூடிய கேம்ஸ் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இதெல்லாம் PS4ல் ப்ளே பண்ணுற கேம் மாதிரியே இல்லை. ஆல்ரெடி PS3 இந்த மாதிரியான இடங்களில் ப்ளே பண்ணக்கூடிய கேம்ஸ் தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் கன்சோல் மென்ஷன் பண்ணனால ப்ரீவியஸ் கன்சோலில் இருக்கக்கூடிய கிளாசிக் கேம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ஒரு சில கேம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிருக்கும் அந்த டயத்தில். அந்த டைம் பீரியடில் இந்த கேம்ஸை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஏர் கான்ஃப்ளிக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் பீரியடில் நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. அடுத்து டார்க் சோல்ஸ் 2 கொடுத்துருக்காங்க பாருங்கள். டார்க் சோல்ஸ் 2 வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களுக்கு என்ன எடிஷன், டெஃபினட்டிவ் எடிஷனே கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த காட் ஆஃப் வார் ரீமாஸ்டர்ட் இருக்குது. அடுத்து வந்து ஹெவி ரெயின், இதெல்லாம் நல்ல கேமு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீலெக்ஸில் வந்துடுது. அதாவது இந்த கேம் கிளாசிக் கேட்டலாகில். ஓகேங்களா? The last of us remastered இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அன்சார்டட் நேத்தன் ட்ரேக் கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களுக்கு வந்து டீலெக்ஸில் கிளாசிக் கேட்டலாகில் வந்துடுது. இதுலேயே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், how classics catalogues works, அதாவது play greats games from past generation. அதிலே மென்ஷன் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா, பாஸ்ட் ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய கேமை the perfect perk for PlayStation fans. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ்டேஷன் ஃபேன்ஸ்க்கு ஒரு பர்ஃபெக்டான பெர்க்காக இருக்குன்னு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா earn shiny trophies in select classic games for the first time ever. அதாவது நீங்கள் புதுசாக விளாட்றப்ப உங்களுக்கு ஒரு சில ட்ராஃபீஸ்லாம் அன்லாக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த கிளாசிக் கேம்ஸை விளாட்றப்ப உங்கள் ட்ராஃபீஸ் கிடைக்கும்னு இருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேம் ட்ரையலும் கிளாசிக் கேட்டலாகும். ஓகேங்களா? கிளாசிக் கேட்டலாக்னா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க, கேம் கேட்டலாக்னா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. இதுதான் உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ். இதுதான் உங்களுக்கு நான் ஆல்ரெடி பெனிஃபிட்ஸ் சொல்கிறேன்னு தான் பெனிஃபிட் ஃபுல்லாக சொல்லிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி நம்ம பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்துட்டோம். சப்போஸ் லேட்டஸ்ட்டாக ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். அதேமாதிரி இதில் PSplus மெம்பர்ஷிப்பில் இருக்கக்கூடிய கேம்ஸ்லாம் இதுக்கு முன்னாடி என்னென்ன கேம்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி கேம்ஸ் எல்லாமே காட்டுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய PSplus membership games. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ப்ரௌஸ் ஹிஸ்ட்ரினா உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து தேடுறோம், அது கிடைக்கல அப்படின்னா ப்ரௌஸில் போனோம்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கேம்ஸ் இருக்குன்றதை உங்களால் தாராளமாக தெரிஞ்சிக்க முடியும். இது வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணியும் பார்த்துக்கலாம். ஃபில்ட்ருனா இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஆக்ஷன் வேணுமா, இல்லை ஃபைட்டிங் வேணுமா, அட்வென்ச்சர் வேணுமான்றதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 317 கேம் இருக்குது, அட்வென்ச்சர்னா 191 கேம் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியாக ஜென்ரல் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஜென்ரல் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கேம் வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஹாரர் நான் கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா ஹாரரில் இருக்கக்கூடிய ஒரு சில கேம்ஸ் எனக்கு காமிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவில் இருக்கக்கூடிய கேம்ஸ். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா டீலக்ஸ் இதிலெல்லாம் இருக்கான்றதை உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த ஈவில் வித்தின் 2 பாருங்கள், எக்ஸ்ட்ராவில் இருக்குன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் PSplus membership வச்சுருக்கேன் அப்படின்னா என்னால் தாராளமாக அதை ப்ளே பண்ண முடியும். அதுக்கு நான் வந்து PSplus membership நான் கொடுத்து வாங்கியிருக்கணும், அமௌண்ட்டு கொடுத்து. இதெல்லாம் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து வாங்கணுன்றதை தெரிஞ்சுக்குங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து PSplus மெம்பர்ஷிப்புன்றதை நீங்கள் வாங்குறதா இல்லை கேம்ஸே நம்ம வாங்கிக்கலாமான்றதையும் தெரிஞ்சுக்குங்க. ஓகே, இப்போ நம்ம உள்ளே போயிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எசின்டைல் எக்ஸ்ட்ரா டீலக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்து என்னென்னன்றதை பார்த்துடலாம்.
ப்ரைஸ் ரேஞ்சை பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எசின்டைல்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். எசின்டைல் வந்து பார்த்திங்கன்னா எவரி அதாவது 12 மந்த் பிளான் கொடுத்துருக்காங்க. இது வந்து 3949 ரூபா கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து ஈக்குவாலிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மந்த்துக்கு 330 ரூபா போட்டு 3949 ரூபா 12 மந்த்துக்கு கொடுத்துருக்காங்க. இது எசின்டைலுக்கு பொருந்தும். அடுத்து எக்ஸ்ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா 6699 ரூபா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எவரி மந்த்து 559, அதாவது 559 ரூபாய்க்கு கொடுத்து 6699 ரூபா கொடுத்தீங்கன்னா 12 மந்த்து பிளானாக போட்டுக்கலான்னு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 7599 ரூபாய்க்கு டீலக்ஸ் எடிஷன் வாங்க முடியும். அதாவது டீலக்ஸ் பிளானு. இந்த பிளான் வாங்குறீங்க அப்படின்னா மந்த்லி 634 ரூபா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மந்த்லி பிளான் கிடைக்கும். இல்லை அப்படின்னா 12 மந்த் பிளானாக நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா மந்த்லி 634 ரூபான்னு கொடுத்து 7599 ரூபா உங்களுக்கு 12 மந்த் பிளானாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, இந்த 634, 559, 330ன்றது. இது நீங்கள் தனியாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டில் கிடைக்காது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அந்த 634 ரூபான்றது 800 ரூபா ஆயிரும். அதே சமயம் நீங்கள் வந்து இந்த 559 ரூபான்ற எக்ஸ்ட்ரா பிளான் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 700 ரூபாய்க்கிட்ட வந்துடும். அதே மாதிரி எசென்டைல் பிளானு கண்டிப்பாக 400 ரூபாய்க்கு மேலே வந்துடும். ஏன் நமக்கு தனியாக வாங்கும்போது மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறதே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 12 மந்த் பிளான் உங்கள் போட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த ஆஃபர் கிடைக்குன்றதுனால கம்மி பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஒரு பொருளாக வாங்குறதுக்கும் 2-3 பொருளாக வாங்குறதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. நீங்கள் மொத்தமாக பிளானை செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த டிடிஹெச் பிளான் மாதிரி தான் உங்களுக்கு வந்து மந்த்லி பிளானை வந்து கொஞ்சம் அமௌண்ட்டை கம்மி பண்ணிடுவாங்க. இதனால் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியான அந்த கேம் கேட்டலாகு, கேம் ட்ரையலு, அப்புறம் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் டிஸ்கவுண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ளவுட் ஸ்டோரேஜ், அப்புறம் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மந்த்லி ஃப்ரீ கேம்ஸ் எல்லாத்தையுமே உங்களால் தாராளமாக ப்ளே பண்ணிக்க முடியும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா PS ப்ளஸில் மெம்பர்ஷிப்பில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸு. அதே சமயம் ஃபுல் டீட்டெயிலாகவும் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு தெரியல, இந்த கேம் ட்ரையல்னால் என்னன்னு தெரியல, கேட்டலாக்னா என்னன்னு தெரியல, கிளாசிக் கேட்டலாக்னாலும் என்னன்னு தெரியல. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காண்டி தான் நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன் வீடியோ. பட் அதை விட இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே ஃபுல் டீப்பாகவே சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கக்கூடிய அமௌண்ட்டு தான். இதில் வந்து பிளான்லாம் நிறையாவே ஆஃபர் போடுவாங்க. ஒரு சமயம் 10, 25%, 30% ஆஃபர் போடுவாங்க. அந்த மாதிரியான ஆஃபரில் இந்த எக்ஸ்ட்ரா எசென்டைல் டீலக்ஸ்ன்றதை வாங்கிக்கிங்க. இது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒர்த்து தான். பட் இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து வாங்கினீங்கன்னா ஒர்த்து கிடையாது. நீங்கள் ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் 7500 ரூபா கொடுத்துருக்க அமௌண்ட்டை நீங்கள் வந்து ஒரு 4000 ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கினீங்கன்னா என்ன கேட்டால் ஒர்த்து. அதே மாதிரி இந்த 6000 ரூபான்ற கொடுத்துருக்கிறத நீங்கள் வந்து ஒரு 3500 ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கினீங்கன்னா ஒர்த்து. இது வந்து 3941 கொடுத்து ஒரு 1900 ரூபா, 1800 ரூபா அந்த ரேஞ்சில் வாங்குறீங்கன்னா ஒரு ஒர்த்து. புரியுதுங்களா? இவ்வளோ அமௌண்ட்டு வாங்கினீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி PSplus மெம்பர்ஷிப்ன்றது ஒர்த்து. அதை விட்டுட்டு நீங்கள் இதே அமௌண்ட்டே நீங்கள் பே பண்ணி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு பதிலாக நீங்கள் கேமே வாங்கிட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயம் 250 ரூபா, 300 ரூபா, 900 ரூபாய்க்கெலாம் கேம் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீலக்ஸ் எடிஷனு, கோல்டு எடிஷன்லாம் கொடுப்பாங்க. பட் இந்த மாதிரியான PSplus Memership வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபுல் கேம் மட்டும் தான் அக்சஸ் பண்ண கொடுப்பாங்க. உங்களுக்கு எந்த விதமான டிஎல்சியும் ஆட் ஆகாது. இதை நல்லா தெரிஞ்சுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்னது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதை விட டீப்பாலாம் எக்ஸ்பிளைன் பண்ணவும் முடியாது. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட இந்த கமெண்ட் செக்ஷனில் ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுன்றதை நான் அடுத்த வீடியோ போடுறப்ப கண்டிப்பாக அதில் ஃபுல்ஃபில் பண்ண பார்க்குறேன். இது விளாண்டிங்கன்னா என்னென்ன பெனிஃபிட்ஸு டிஸ்அட்வான்டேஜஸையும் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ப்ளே பண்ணி வாங்குறதா இல்லை நீங்கள் கேம்ஸே பே பண்ணி வாங்கிக்கிறீங்களான்றதை முடிவு பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம அடுத்த PlayStation Plus வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.